வீடு கட்டுதல் தொடர்பான உங்கள் கேள்விகள் மற்றும் புதுப்பிப்புகள் பற்றிய எங்கள் நிபுணர்களின் ஆலோசனையை பெற கருத்துக்கள் பெட்டியில் கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யவும். வீடு வாழ்க்கையில் ஒருமுறை மட்டுமே கட்டப்படுவது. அதன் அழகு சுவர்களால் மட்டுமல்ல, வீட்டின் தோற்றத்தாலும் முற்றத்தாலும் கூட அதிகரிக்கிறது. உங்கள் முற்றம் அல்லது வெளிப்புற பகுதியை எவ்வாறு அழகானதாகவும் பலமானதாகவும் மாற்றுவது என்பதை பார்க்கலாம். சமீப காலமாக முற்றத்தில் பவர் பிளாக்குகள் மற்றும் டைல்ஸ்களை பயன்படுத்துவது மிகவும் பிரபலமாக உள்ளது. இம்மாதிரியான பிளாக்குகள் பெரும்பாலும் சீரற்றவையாக இருக்கும். இவற்றின் இடையே புல் மற்றும் செடிகள் வளரும். இது கட்டுமானம் விழுவதற்கான அபாயத்தை அதிகரிக்கும். நீங்கள் கான்கிரீட் அல்லது செங்கற்களையும் பயன்படுத்தலாம். ஆனால் அவை பார்ப்பதற்கு மிகவும் சாதாரணமாக தோன்றும். அதனால் உங்கள் வீட்டின் தோற்றமும் சாதாரணமாக இருக்கும். இத்தகைய பிரச்சனைகளுக்கு மிகவும் பயனுள்ள தீர்வு அல்ட்ராடெக் டெகார். இது ஒரு அற்புதமான கான்கிரீட் ஆகும். இது உங்கள் முற்றத்தை அழகாகவும் நீடித்திருப்பதாகவும் ஆக்குகிறது. இவை வழுக்கும் தன்மை கொண்டவை அல்ல. மேலும் செடிகள் வளர அனுமதிக்காது. அதனால் இவை உங்கள் குடும்பத்தின் பாதுகாப்பிற்கு மிகவும் பொருத்தமானவை. அல்ட்ராடெக் அலங்காரத்தின் மூலம் நீங்கள் விரும்பும் வடிவமைப்புகள், வண்ணங்கள் மற்றும் அமைப்புகளை பெறலாம். இதை நீங்கள் புல்வெளி, முற்றம், வாகன நிறுத்துமிடம் மற்றும் நடைபாதையில் பயன்படுத்தலாம். அல்ட்ராடெக் டெகார் மூலம் நீங்கள் மிகவும் தனித்துவமான, குறைந்த பராமரிப்பு கொண்ட உறுதியான முற்றத்தை உருவாக்கலாம். இது உங்கள் வீட்டின் அழகை அதிகப்படுத்தும். இது தொடர்பான ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே உள்ள கருத்து பிரிவில் அவற்றை பகிரவும். வீடு பற்றிய விவரங்களை அல்ட்ராடெக்கில் பாருங்கள்.